Hi friends, welcome to my channel Sandhya Academy Tamil. இப்போ வரைக்கும் ஏழு யூனிட்டுக்கான கொஷின்ஸ் ஒன்லைனர்ஸ் வந்து நான் உங்களுக்கு கொடுத்துருப்பேன். கூட்டுறவு கருத்தியலும் நடைமுறையும்ன்ற சப்ஜெக்ட்டுக்காக ஃபஸ்ட்டு சப்ஜெக்ட்டுக்கான வீடியோஸ் நான் கொடுத்துட்ருக்கேன். லாஸ்ட் மினிட் ரிவி ரிவைஸ்க்காகவும் அதே மாதிரி லாஸ்ட் மினிட் ப்ரிப்ரேஷனில் இருக்கிறவங்களுக்காகவும் இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மோட்டிவில் தான் நான் கொடுத்துட்ருக்கேன். சம் கூற்று காரணம் பொறுத்துக்க அப்படி வரும்போது இயர் காம்பினேஷன் வரும்போது தான் நமக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகும். அதர்வைஸ் லெசன்ஸில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் இது மட்டும்தான். ஸோ ஹோப்ஃபுல்லி நம்பி படிக்கலாம், ஒன்றும் இஷ்யூ கிடையாது. ஸோ நான் இப்போ வந்து அத்தியாயம் எட்டு டென்மார்க் நாட்டில் பால் பண்ணை கூட்டுறவுகள் இந்த டாபிக் வந்து இப்போ நான் ஒன்லைனர் கொடுக்க போகிறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், டென்மார்க் நாட்டில் முதல் விவசாய சங்கம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் டேஷ் விவசாயிகள் விவசாய விளைபொருளை உற்பத்தி செய்து ஏற்றுமதி செய்வதையே பெரிதும் சார்ந்திருந்தனர். டேனிஷ். டேஷ் ஆண்டில் ஏற்பட்ட போரின் காரணமாக டென்மார்க் பொருளாதார நிலை மிகவும் பாதிக்கப்பட்டது. ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டில் ஏற்பட்ட போரின் காரணமாக. டென்மார்க்கைச் சேர்ந்த இரு வளமான மாநிலங்கள் டேஷ் என்ற நாடால் கைப்பற்றப்பட்டது. புருசியா என்ற நாடால். டென்மார்க் நாட்டு குடியே குடியானவர்கள் தானிய உற்பத்தியை சற்று ஒதுக்கி வைத்து டேஷ் தேர்ந்தெடுத்தனர். பால் பண்ணை தொழிலை தேர்ந்தெடுத்தனர். சிக்ஸ்த் கொஸ்டின், பால் பண்ணை தொழிலுடன் சம்பந்தப்பட்ட டேஷ் மற்றும் டேஷ் போன்ற வேறு தொழில்களையும் கூட்டுறவு அடிப்படையில் அமைக்கலாயினர். பன்றி இறைச்சி, முட்டை விற்பனை. தானியங்களை உற்பத்தி செய்து வந்த Denmark dash comma dash comma dash comma dash போன்ற பல பொருள்களை உற்பத்தி செய்ய துவங்கியது. பால், வெண்ணெய், பன்றி இறைச்சி, முட்டை போன்ற பல பொருட்களை தானியங்களை மட்டுமே உற்பத்தி செய்து வந்த டென்மார்க் மக்கள் வந்து பால், வெண்ணெய், பன்றி இறைச்சி, முட்டை இதை எல்லாத்தையுமே உற்பத்தி செய்ய தொடங்கினாங்கன்னு சொல்றாங்க. பால் பண்ணை தொழிலுக்கு தேவையான டேஷ் டென்மார்க்கினால் உற்பத்தி செய்யப்பட்டது. கால்நடை தீவனம். எந்த ஆண்டு டென்மார்க் பொறி பொறியமைப்பாளர் ஒருவரால் பாலிலிருந்து பாலேடை பிரித்தெடுக்கக்கூடிய ஒரு நவீன இயந்திரம் கண்டுபிடிக்கப்பட்டது? பாலிலிருந்து பாலேடை பிரித்தெடுக்கக்கூடிய நவீன இயந்திரம் ஒன் எயிட் செவன் எயிட் ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி எட்டு. டுவெல்த் கொஷின், இன்றைய தினம் பால் பண்ணை கூட்டுறவு இயக்கத்தில் சிறந்த பங்கினை வகிக்கிறது டென்மார்க். அதாவது எந்த நாடு வகிக்கிறது? இன்றைய தினம் பால் பண்ணை கூட்டுறவு இயக்கத்தில் சிறந்த பங்கினை வகிப்பது என்ன என்ன நாடு அப்படிங்கிறத அந்த கொஸ்டின். டென்மார்க். டேஷ் தயாரித்து வெளிநாடுகளுக்கு அனுப்புவதில் டென்மார்க் சிறப்பான இடத்தை வகிக்கிறது. வெண்ணெய். முதல் கூட்டுறவு பால் பண்ணை டேஷாம் ஆண்டு டேஷ் என்ற இடத்தில் டேஷ் என்பவரின் துணை கொண்டு நிறுவப்பட்டது. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு ஹுஜிட்டிங் ஸ்டில்லிங் ஆண்டர்சென். என்ன இடம்னா ஹுஜிட்டிங் ஸ்டில்லிங் ஆண்டர்சென் என்பவரின் துணை கொண்டு நிறுவப்பட்டது. டேஷாம் ஆண்டிற்கும் டேஷாம் ஆண்டிற்கும் இடைப்பட்ட காலத்தில் தான் ஹுஜிட்டிங் எனும் இடத்தில் பால் உற்பத்தியும் முட்டை உற்பத்தியும் பன்றி இறைச்சி உற்பத்தி பெருமளவில் உயரத் தொடங்கியது. ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி ஐந்து மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்கு இடைப்பட்ட காலத்தில் பால் பண்ணை கூட்டுறவுகளில் டேஷ் அனைவரும் உறுப்பினராக அனுமதிக்கப்பட்டனர். பால் உற்பத்தியாளர்கள் அனைவரும் உற்பத் உறுப்பினராக அனுமதிக்கப்பட்டனர். டேஷ் மற்றும் டேஷ் பொறுப்பின் அடிப்படையில் கூட்டுறவு பால் பண்ணைக்கு தேவையான மூலதனம் மூலதனம் கடன் வசதிகள் மூலம் திரட்டப்பட்டது. கூட்டு மற்றும் தனித்தனி பொறுப்பின் அடிப்படையில் கூட்டுறவு பால் பண்ணைக்கு தேவையான மூலதனம் கடன் வசதிகள் மூலமா திரன் திரட்டப்பட்டது. எதன் மூலியமா திரட்டப்பட்டது? கடன் வசதிகள் மூலியமா திரட்டப்பட்டது. பால் பண்ணைகளின் தலைமை அமைப்பாக எந்த சபை இயங்கி வருகிறது? பொது சபை. பொது சபை. அன்றாட நிர்வாகத்திற்கென ஒரு டேஷ் பொது சபையால் தேர்ந்தெடுக்கப்பட்டது. நிர்வாக குழு வந்து பொது சபையால் தேர்ந்தெடுக்கப்பட்டது. கூட்டுறவு பால் சங்கங்கள் யாவும் ஒன்று சேர்ந்து பிரதேச பால் பண்ணை சங்கங்கள் உருவாக்கி இவ்வாறு உருவாக்கப்பட்ட டேஷ் பிரதேச அமைப்புகள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து தேசிய அளவில் ஒரு கட்டமைப்பை உருவாக்கின. இருபத்தி நான்கு பிரதேச பால் பண்ணை சங்கங்களை உருவாக்கி இவ்வாறு உருவாக்கப்பட்ட இருபத்தி நான்கு பிரதேச அமைப்புகள் அனைத்தும் ஒன்று சேர்ந்துதான் தேசிய அளவில் ஒரு கட்டமைப்பை உருவாக்கின. உற்பத்தி செய்யப்படும் பால் பொருள்களின் டேஷ் சதவிகிதம் பிற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. எழுபது சதவிகிதம் பிற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்கள் dash comma dash comma dash போன்றவை முக்கியமானதாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலேடு கட்டி, பால் பவுடர், பாலேடு இதெல்லாம் முக்கியமானதாகும். மிகுதியான முப்பது சதவீதம் பால் பொருட்கள் டென்மார்க் அங்காடிகளில் விற்பனை செய்யப்படுகின்ற பால் பொருட்கள் டேஷ் என்ற பெயரில் விற்பனை செய்யப்படுகின்றன. லூர் பிராண்ட். என்ன பிராண்ட்? லூர். மீதி இருக்கக்கூடிய செவன்டி பர்சன்ட் ஏற்றுமதி செஞ்சுட்டு மீதி இருக்கக்கூடிய முப்பது பர்சன்ட்டை லூர் ப லூர் பிராண்ட் அப்படின்ற பேரில் அங்கே இருக்கக்கூடிய பால் பொருட்களின் அங்காடியில் விற்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வெற்றிக்கான காரணம் மக்களால் தொடங்கப்பட்ட மக்கள் இயக்கம் ஆகும். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா இந்த பால் பண்ணையில் இருக்கக்கூடிய வெற்றிக்கான காரணம் அப்படின்னு என்ன பார்த்தா மக்களால் தொடங்கப்பட்ட இந்த மக்கள் இயக்கம் தான் காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. டேஷ் உற்பத்தி துறையில் பயன்படுத்துவதால் உற்பத்தி செலவு மிக மிகவும் குறைக்கப்பட்டது. நவீன இயந்திரங்கள். டென்மார்க் டேஷ் மற்றும் டேஷ் தொழிலுடன் நெருங்கிய தொடர்பு கொண்டுள்ளதால் இரு தொழில்களுமே நன்கு வளர்ச்சி பெற்றன. பால் பண்ணை தொழில், பன்றி இறைச்சி தொழில். நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபிஃப்த் கொஷின், எந்தெந்த பொருட்கள் தொழிலுக்கு பயன்படுத்தப்பட்டன?
அதாவது பால் பண்ணை தொழிலுக்கு பயன்படுத்தப்பட்டன. வெண்ணெய் எடுக்கப்பட்ட பால், பன்றி இறைச்சி இதெல்லாமே அவங்க விற்பனைக்கு பயன்படுத்தியிருக்காங்க. எந்தெந்த பொருட்கள் அவங்க வியாபாரத்துக்கு பயன்படுத்தியிருக்காங்கன்னா வெண்ணெய் எடுக்கப்பட்ட பாலும் பன்றி இறைச்சியும் பயன்படுத்தியிருக்காங்க. டென்மார்க் பால் பண்ணை தொழிலை வெற்றி பாதையில் நடத்தி சென்ற காரணிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா நிதி வங்கிகள், முறையான நிர்வாகம், உறுப்பினர்களின் சலியா உழைப்பு, அரசாங்கத்தின் ஆதரவு, இதெல்லாமும் தான் இதுக்கான காரணம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வெற்றி பாதையில் நடத்தி செல்வதற்கான ஒரு காரணமாக சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் இப்போ வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் கொஷின் பார்த்துருப்போம். இந்த லெசனில் முக்கியமான பாயிண்ட்ஸ் இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் தான் இருக்குது. இதை தாண்டி எக்ஸஸாக ஏதாவது இருக்கா அப்படின்னா எங்களுக்கு தெரிஞ்சு இல்லை. மேபி உங்களுக்கு ஏதாவது பாயிண்ட் ஆஃப் வியூவில் முக்கியமாக இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோஸ் நிறைய பேர் பார்க்குறீங்க, ப்ளஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாமையும் அட்லீஸ்ட் ஒரு லைக்காவது போடாமையும் பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி யாராவது பார்த்துட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.